பலாக்கொட்டை வந்து கொஞ்சம் வெந்நீரில் வந்து வேக வச்சுட்டு நீங்கள் தோல் உரிச்சிங்கன்னா ஈஸியாக தோல் உரிச்சு வந்துடும்.
அம்மா
ஆ என்ன அது?
நான் கீழே வந்துட்டேன்.
எப்போ விழுந்த?
நான் மாடியில் வந்துட்டேன்.
அப்படியா?
நான் போனேன்னா அப்படி அப்படியே விழுந்தேன்.
ஆ ஆ
அப்படியே வந்துட்டு அப்படியே சுற்றி விழுந்தேன்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புரோட்டீன் சத்துள்ள பலாக்கொட்டை குழம்பு தான் வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குழம்புக்கு தேவையானதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய், கிராம்பு, பட்டை, சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, மிளகு, சோம்பு, ஜீரகம், இது எல்லாத்தையும் இப்போ சேர்த்து அரைச்சிடலாம். எல்லாத்தையும் அம்மியில் எடுத்து வச்சாச்சு. இப்போ அரைச்சிக்கலாம். நல்லா நேகாக அரைச்சாச்சு. இப்போ எடுத்துக்கலாம்.
அம்மா கத்தி அடிக்கிறேன்.
அடுப்பத்தை வச்சாச்சு. மண் சட்டி சூடானதுக்கப்புறம் குழம்பு வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரைச்சி வச்ச விழுது, கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் க தனி மசாலா தூள், காஷ்மீர் மிளகாய் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வதக்கியாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பலாக்கொட்டை வந்து தோல் உரித்து நல்லா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து குழம்புல போட்டுடலாம்.
palayakottai குழம்பு ரெடி ஆயிட்டு இப்போ நானும் பாப்பாவும் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். palayakottai குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பலாக்கொட்டை வேகமாக. <laughs>